என்னுடைய பெயர் குகசீல ரூபன். நான் மதுரையில் இருக்கேன். உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். டிஎம்எஸ் என்று எல்லாராலும் செல்லமாக அழைக்கப்படும் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் ஒரு சிறந்த பின்னணி பாடகர்னு தான் நமக்கு தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல அருமையா மிமிக்ரி பண்ணுவார். எந்த ஒரு நடிகரையோ அல்லது வேற யாரை சந்திச்சாலும் அவங்கள மாதிரியே பேசி காட்டக்கூடிய வல்லமை படைத்ததுனால தான் எல்லா கதாநாயகர்களுக்கும் அவருடைய குரல் பொருத்தமாக இருந்தது. இன்றைக்கு வரக்கூடிய எல்லா பாடகர்கள் பின்னணி பாடகர்களுக்கெல்லாம் அவரை படிச்சா எல்லாருமே அருமையான உச்சரிப்புக்கு அவருடைய பாடல்கள் தான். அதாவது ஒரு பாட்டினுடைய இறுதி வார்த்தை, இறுதி சொல்லை கூட நாம தெளிவா கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பாடலை நமக்கு கொடுத்தவர். எந்த ஒரு கதாநாயகரா இருந்தாலும் அந்த கதாநாயகருடைய குரலுக்கு ஏற்ற மாதிரி பாடக்கூடிய வல்லமை படைத்தவர் டிஎம்எஸ் அவர்கள். நம்மிடையே மறைந்து விட்டார் என்று சொல்வதை விட இன்னும் நம் நெஞ்சத்திலே நிறைந்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தகைய சிறப்புமிக்க ஒரு பின்னணி பாடகர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் குருவம்மாள். எனக்கு டிஎம்எஸ் சாரை ரொம்ப பிடிக்கும். அவர் பாடின எல்லா பாடல்களுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நானும் மதுரைங்கிறதுனால, சாரும் மதுரைங்கிறதுனால ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நான் ரொம்ப ரசித்து கேட்பேன். அவர் எல்லா நடிகருக்கும் பாடினா கூட அந்தந்த நடிகர் பாடின மாதிரியே அந்த வாய்ஸை வந்து கடைசி வரைக்கும் எல்லா பாட்டுக்குமே மெயின்டைன் பண்ணார். அது ஒரு தனி தன்மை, அந்த ஒரு இன்டலெக்சுவல் இருந்தால் தான் அப்படி பண்ண முடியும். ரொம்ப நல்லா அந்த வாய்ஸை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணார். அவர் பாடின எல்லா பாட்டுகளுமே பிடிச்சா கூட அவர் எம்ஜிஆருக்காக பாடின சிரித்து வாழ வேண்டும்ங்கிற பாட்டு எல்லா காலகட்டத்துக்கும் எல்லாருக்கும் அது ஒரு படிப்பின மாதிரி, ஒரு தத்துவ பாடல் மாதிரி அதை எடுத்துக்கலாம்.